நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இருந்தார். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்மளோட நபி, நம்மளோட தலைவர், நம்மளோட ரசூல்லா வந்து இருக்காங்க. நமக்கு பரிந்துரை செஞ்சு நமக்கு சொர்க்கத்தை வாங்கி தரணும். என்னோட உம்மத்துகள் பாவங்களை மன்னிச்சு அல்லாஹ் கருணை கொண்டு சொர்க்கத்தை கொடுன்னு கேட்கணும். இறைவன் மன்னிச்சா உண்டு. ஆனா நம்ம சொர்க்கத்துக்கு போறதுக்கான பெரிய வாய்ப்பு ரசூல்லாவோட பரிந்துரை தான். ஏன்னா நம்ம ஏகப்பட்ட பலவீனங்கள்ல இருக்கோம், இம்மையை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கோம் நிறைய விஷயத்துல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பாக்குறாங்க, சமூகத்தை பாக்குறாங்க. பொம்பளை பிள்ளைய உயிரோட புதைக்கிறாங்க பாலைவன மணல்ல. இன்னைக்கும் வயிற்றுல பிள்ளை இருக்கு, ஸ்கேன் பார்க்க போனா ஓடு வெளியே இருக்கு பாத்துருக்கீங்களா? கருவில் இருக்கும் குழந்தை ஆனா பெண்ணா என்று கேட்டாலோ வெளியில் சொன்னாலோ கேட்டவங்களுக்கும் சொன்ன மருத்துவருக்கும் ஜெயில் தண்டனை அப்படின்னு இன்னைக்கும் இருக்கு. ரசூல்லா என்ன சொன்னாங்க அப்படின்னா, பிள்ளைகளை கொல்லாதீங்க, பொம்பளை பிள்ளைகளை வெறுக்காதீங்க. இப்ப இன்னைக்கு 2025ல இப்படி ஒரு சட்டம் இருக்கே, வெளியில சொன்னாலோ தண்டனைன்னு ஒரு சட்டம் இருக்கு. என்ன காரணம்? வெளியே சொன்னா என்ன செய்வாங்க? பொம்பளை பிள்ளைனா கொண்டுறாங்க, கருவிலேயே கலைச்சிடுறாங்க, அப்படிதானே? சரி, ஏன் கலைக்கிறாங்க? எங்க அம்மா என்னை பிறந்தப்ப ஏன் தூக்கல? செலவு. பொம்பளை பிள்ளைனா செலவு, நகை சேர்க்கணும், கல்யாணம் கட்டணும், ஏகப்பட்ட செலவு. இன்னைக்கு வரைக்கும் அந்த செலவுங்கிற கான்செப்ட் இருக்கு. பொம்பளை பிள்ளைனா செலவு, ஆம்பளை பிள்ளை வளர்க்க செலவே ஆகாதா? ஆனா பொம்பளை பிள்ளைனா நகை சேர்க்கணும், அந்த நகைங்கிற கான்செப்ட் தான் இருக்கு. அப்பதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு சட்டத்தை கொடுக்குறாங்க. நீங்க எதுவுமே சேர்க்க தேவையில்லை, நீங்க கல்யாணத்துக்குன்னு பிள்ளைக்கு நகையே போட தேவையில்லை, நீங்க எந்த சீரும் செய்ய தேவையில்லை, தட்டு டம்ளர் ஸ்பூன் வரைக்கும் எதுவும் செய்ய வேண்டாம். மாப்பிள்ளை கிட்ட பொண்ணு வந்து தனக்கு என்ன வேணுமோ அதை கேட்கட்டும், மாப்பிள்ளை என்ன முடியுதோ அதை செய்யட்டும், கல்யாணம் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி மகர் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து, முஸ்லீம் அப்படின்னா மகர் படிதான் கல்யாணம் நடத்தணும் அப்படின்னு ஆலோசனை செய்யல, முடிஞ்சா செய்யுங்கன்னு சொல்லல, செஞ்சு ஆகணும், சட்டம் இதுதான் ரூல்ஸ் அப்படின்னு கொடுத்தாங்க. அதான் மகர். இப்ப எனக்கு 10 பவுன் வேணும், தோடு செயின் வளையல் மோதிரம் எல்லாம் எனக்கு தேவை அப்படின்னா மாப்பிள்ளை கொடுக்கலாம். இல்ல நீங்க வந்து நான் படிக்கிறதுக்கும் நான் வேலைக்கு போறதுக்கும் எனக்கு அனுமதி தரணும், அதை எனக்கு மகரா கொடுங்கன்னு கேட்டு வாங்கலாம். ஏன்னா ஈமான் கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதையே மகராக ஏற்றுக்கிட்டு கல்யாணம் முடிச்ச சஹாபிய பெண்மணிகள் உண்டு. நகைதான் மகர்ன்றது கிடையாது, அவளோட உரிமையவே அவ மகரா கேட்டு வாங்கலாம், அது அவளோட பெருந்தன்மை பொறுத்தது. இப்ப அந்த மாதிரி எனக்கு என்ன வேணுங்கிறத பொண்ணு கேட்கணும், மாப்பிள்ளை தான் அதை கொடுத்து கட்டணும். இப்ப நான் கேட்கிறேன், முஸ்லீம்ங்கிற பேர்ல இருக்கிறமே எங்கேயாவது மகரை காப்பாத்தணுமா? எதுக்கு பொம்பளை பிள்ளைக்கு நகை போடணும்? சரி, அப்படின்னா 20 பவுன், 40 பவுன், 23 பவுன், 30 பவுன், 10 பவுன் எல்லாம் போடுறீங்களே, வீட்டுல எல்லாத்தையும் போட்டுட்டு தான் இருக்கிறீங்களா? எல்லாரும் 30 பவுன், 50 பவுன், 40 பவுன், 23 பவுன் போட்டு தான் வீட்டுல இருக்கிறோமா? வீட்டுல போய் ஒரு பட்டு சேலை கட்டி எல்லா நகையும் போட்டு பூ வச்சு ஒரு மேக்கப் பண்ணி அத்தரை பூரா தடவி கம கமன்னு இப்படி யாராவது இருக்கீங்களா? இடைவிடல வீட்டுக்கு எந்நேரம் போனாலும் ஒரு ட்ரெஸ்ல இருக்கும், நைட்டி.
வேற ஆல்டர்னேட்டிவே கிடையாது. ஒன்லி நைட்டி. அதுக்கு பேரே நைட்டுன்னு வச்சிருக்கான். அந்த பேருக்குள்ளேயே நைட், நைட்டி, ஏன்னா நைட்டு போட்டுருந்துச்சு. ஆனா நம்ம பகல் டீயா மாத்திட்டோம். பகல்ல என்ன நேரமும் அதான் போட்டுருக்கோம். பிறகு எல்லா நேரத்திலையும் ஒரு ஹேர் ஸ்டைல் நம்ம வச்சிருப்போம். கொண்டை, நைட்டி, கொண்டை, வேற எதுவும் பேசக்கூடாது வீட்டுக்குள்ள. அப்படி வெளியே வரும்போது பாருங்க, இந்த மேட்சிங்கா போடுறது, இதை போடுறதா, அதை போடுறதா, எதை எடுத்து மாட்டுறது, 4 மோதிரம் இருந்தா தானே கைகளை தண்ணியாவது ஊத்துவா, ஐயோ என்ன செய்யறது, ஏமா கை ஃபுல்லா டிசைன் வச்சு இப்படி பர்தா வாங்கி போட்டிருக்கேன்னு கேக்குறேன். அக்கா இப்படி போடாதாக்கா சாப்பிடுறதா கை கழுவு தண்ணியாக ஊத்துவா, இல்லைன்னா மதிக்க மாட்டாக்கா அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கவங்களோட உனக்கேடி சவகாசம் அப்படின்னு கேட்டா வந்தது. அப்ப இஸ்லாம் ஒண்ணும் அலங்காரம் பண்ணாதீங்க, நல்லா இருக்காதீங்க, டிசைனா ட்ரெஸ் போடாதீங்கன்னா சொல்லல, நல்லா போடுங்க. நல்லா தந்திருக்கிறா உங்களுக்கு, சிறப்பா உங்கள்ட்ட காசு பணம் இருக்கு, நல்லா போடுங்களேன். பட்டு சேலையை கட்டி நல்லா தலை நிறைய பூ வச்சு அத்தர் போட்டு ஒரு லிப்ஸ்டிக் மேக்கப்புகளை போட்டு நல்லா கணவர் வரும்போது நல்லா ஜம்முன்னு இருங்க. ஒரு இத்து போன நைட்டி என்ன நேரம் பார்த்தாலும் போட்டு வேர்த்து விறுவிறுத்து கச கசன்னு ஐயோ இந்த பக்கம் வந்து அவர் அந்த பக்கம் போயிடுறாரு. நிலவரம் கலவரமா இருக்கு, ஒண்ணும் செய்ய முடியாது, என்ன ஆகி போயிருச்சு, என்ன செய்யறது வாழ்க்கை அப்படின்னு தப்பிச்சு போயிடுறாங்க. ஆனா கல்யாண தண்ணிக்கு மட்டும் அம்பிட்டு மேக்கப் ஒரு நாள் கூத்து. ஏன் நீங்க வார வாரம் நல்லா தான் இருங்களே, வாரத்துக்கு ஒரு நாள் மேக்கப் டேன்னு வச்சு எல்லா ஊர்லயும் நான் சொல்லிட்டு இருக்கேன். வாரத்துக்கு ஒரு நாள் மேக்கப் டேன்னு வைங்க, நல்லா பிளசன்டா இருங்க, தாய் தாப்பன் கண்ணுக்கு குளிர்ச்சியா இருங்க. 20 பவுன் 30 பவுன் கஷ்டப்பட்டு போட்டாங்களா இல்லையா, அதெல்லாம் மாட்டிக்கிட்டு நல்லா இருங்களேன். வீட்டுல இருக்கும்போது எதையும் மாட்டுறது கிடையாது. வாசப்படியை தாண்டும் போது எல்லாத்தையும் எடுத்து போட்டு அப்பதான் நம்மளை மதிப்பாங்க, அப்பதான் நம்ம கௌரவம். இந்த கௌரவ விளக்கெண்ணெய்கள்ல இருந்து நம்ம எப்ப வெளியே வருது? எங்க அடுத்தவன் நகையை வச்சா மதிப்பான், ட்ரெஸ்ஸை வச்சா மதிப்பான். அப்படி மதிக்கிற ஒரு மரியாதையா சொல்லுங்க பாப்போம். நம்ம கணவர் கண்ணுக்கு தவிர, நம்ம தாய் தகப்பன் கண்ணுக்கு தவிர, மகரமான உறவுகளை தவிர யார் கண்ணுக்கும் அழகா தெரிய கூடாது. அது அல்லாஹ்ட்ட கட்டளை. நம்ம என்ன பண்றோம், வீட்டுல ஒரு பரதேசி கோலத்துல இருந்துட்டு வெளியே வரும்போது மெனக்கெட்டு பார்த்து ஷைனிங்கா வர்றோங்கிறதுதான் இங்க மாத்த வேண்டிய ரிவர்ஸ்ல இருக்க வேண்டிய விஷயம். பொண்ணு வீட்டுல நகை போடலைன்னா பொண்ணு வெளியேறாது. வெளியேற வேணாம், என்ன அவசரம்? வெளியேறி என்னத்தை கண்டீங்க? கடைசியா எப்ப சிரிச்சீங்க கணவரோட சேர்ந்து? எங்க பையன் சிரிச்சு கண்ணுல கண்ணி தண்ணி வந்துச்சுமா? அவரோட ஒரே சிரிப்பா இருக்குமா எப்ப பார்த்தாலும். ஏட தங்கம் சாப்பிட்டியான்னு கேட்டுதான் சாப்பிடுவாரு. அவருக்கு 70 வயசு ஆயிடுச்சு, எனக்கு ஊட்டி விட்டு தான் அவர் சாப்பிடுவாரு. இது வரைக்கும் ஒரு கெட்ட வார்த்தை பேசியிருப்பாரா? ஒரு சண்டை போட்டிருப்பாரா? கண்ணத்துல அரைஞ்சிருப்பாரா? ஒரு மிதி மிதிச்சிருப்பாரா? நீ போடி உங்க அம்மா வீட்டுக்குன்னு சொல்லியிருப்பாரா? உனக்கு என்னடி தெரியும், வாய் மூடு ரூம்ல போறியான்னு சொல்றேன்னு கேட்டிருப்பாரா? அப்படியெல்லாம் கிடையவே கிடையாமா. என்ன நேரம் பார்த்தாலும் ஒரே சிரிப்பு தான். அப்புறம் ஒரே சிரிப்பு மூட்டை, நாங்க சிரிக்க இதே வேலைதான் எங்க வீட்டுல. யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. பிள்ளை வெளியேறாதுன்னு சொல்றோம்ல, நகை போடலைன்னா பிள்ளை வெளியேறாதுன்னு நிறைய பேர் இதை சொல்றாங்க.
அரை பவுன் கம்மியா இருந்தா கூட கட்ட மாட்டாங்க.
அரை பவுன் கம்மியா இருந்தா கூட கட்ட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாங்களே. கட்டின ஆட்கள்லாம் இப்ப என்ன சந்தோஷமா இருக்கீங்க? அவசர அவசரமா பிள்ளைய கட்டிக்கோங்க. அப்ப யாராவது இருக்கீங்களா சந்தோஷமா மைக் சொல்லி? யாராவது இருந்தா சொல்லுங்க, அவசர அவசரமா பிள்ளை கல்யாணம் பண்ணிருப்போம். இடத்துக்கு வெளியேறணும்? அவன் நகை போட்டாதான் கட்டுவேன்னு சொல்றான், நகையை வச்சுதான் மதிப்பேன்னு சொல்றான். அவனா உங்க பிள்ளைய ஒழுங்கா பார்க்க போறான்?
மேம், இந்த இடத்துல பசங்கன்றதை விட ஃபேமிலி பையன் இல்லைன்னா அம்மா வந்து
அதுதான் மாமியார் கேக்குறாங்க, மாப்பிள்ளை கேக்குறாரு, இல்ல அவங்க வீட்டுல யாரோ கேக்குறாங்கம்மா. அந்த குடும்பத்துக்கு நீங்க ஏங்க பிள்ளைய கொடுக்குறீங்க? அவங்க முஸ்லீமே கிடையாது. நகை போட்டாதான் அரை பவுன் கம்மியா இருந்தா கட்ட மாட்டேன்னு சொல்றவங்க முஸ்லீமே கிடையாது. அந்த குடும்பத்திலேயே பிள்ளைய கட்டி கொடுக்குறீங்க. ஏங்க, எல்லா காலகட்டத்திலையும் பாக்டீரியா வைரஸ் இருக்கதாங்க செய்யுது. எல்லா காலகட்டத்திலையும் இப்லீஸ் இருக்கதான் செய்யறான். நம்ம தான் ஈமானை கொண்டு சுதாரிச்சுக்கணும். அவன் கேட்கறான், நமக்கு என்ன போச்சு? நம்ம யார் தெரியுங்களா? நம்ம யார் தெரியுங்களா? வீட்டுல ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குடு குடுன்னு நெக்லஸை கொண்டு போய் அடகு வைப்போம். ஆனா விற்க மாட்டோம். அடகு வச்சாலும் அவன் காசு தான் தருவான், வித்தாலும் காசு தான் தருவான். ஏன் விற்கிறது இல்ல?
அடுத்து வாங்க முடியாது.
அடுத்து வாங்க முடியாது. அடகுக்காரக்காரனை நம்புறீங்க, அல்லாஹ் நம்ப மாட்டீங்க. அடகுல வச்சா வட்டி ஹராம்னு தெரியுமா தெரியாதா? எனக்கு தெரியாதுங்கன்னு யாராவது சொல்லுங்க, நான் சொல்றேன். அடகு வட்டி ஹராம். விபச்சாரத்தை 5 பெரிய பாவத்துல சேர்க்கல, ஆனா வட்டி அல்லாஹ் சேர்த்திருக்கான். 5 பெரிய முக்கியமான பாவத்துல வட்டி இருக்கு. வட்டி கொடுக்குறவன், வட்டி வாங்குறவன், கணக்கு எழுதுறவன், சாட்சி சொல்றவன், 4 பேர் பாவத்துக்கு சமமானவர்கள். நரகத்துல நடுவுல எரிஞ்சு கிடப்பாங்க. நரகத்துல ஒரு ஆறு இருக்கு, அந்த நெருப்பு ஆறு, அதுல நடுவுல எரிஞ்சிட்டு இருக்கவங்க 4 ஆட்கள் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. இப்ப வட்டி ஹராம், ஆனாலும் நான் அடகு கடையில கொண்டு போய் விற்பனை தவிர அல்லாஹ் நம்பி அதை விற்க மாட்டேன். நான் ஹலாலா இருக்கேன், அல்லாஹ்வுக்காக அதை விற்கிறேன், எனக்கு அல்லாஹ் தருவான். நான் ஹராமான வேலையை செய்வேன், வட்டியில போய் விழுவேன், ஆனா அல்லாஹ் நம்ப முடியாதுல்ல. ஏன்னா அல்லாஹ் யாரும் கண்ணுல பாக்கல, பாத்தீங்களா? அடகு கடைக்காரனை கண்ணுல பாக்குறோம், அல்லாஹ் யாரும் கண்ணுல பாக்கல, எப்படி நம்புறது? மறைவானவற்றை யாரு நம்புறாங்களோ அவங்கதான் உண்மையான முஸ்லிம். அல்லாஹ் மறைவானவன், மலக்குகள் மறைவானவர்கள், 7 வானங்கள் தாண்டி இருக்க சொர்க்கம் மறைவானது. லவ்ஹுல் மஹ்ஃபூஸ்ன்ற இடத்துல குர்ஆன் அல்லாஹ் வச்சிருக்கான், மறைவானது. இந்த மறைவானதை நம்புறவங்க தான் முஸ்லிம்கள். அல்லாஹ் பார்க்கறதுனால அடகு கடைக்காரனை பார்த்தேன், அவனை நம்பிட்டேன்னு கொண்டு போய் அடகு வச்சுட்டு வட்டியில விழுந்து நரகத்துக்கு போக நான் தயாரா இருக்கேன். ஆனா அல்லாஹ்வுக்காக ஹலாலா இருந்து நான் இன்னைக்கு விற்கிறேன், அல்லாஹ்வுக்காக ஒரு பவுனை விற்கிறேன், அல்லாஹ் எனக்கு 10 பவுனை தருவான் அப்படின்னு நம்புங்களேன். தரமாட்டான்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா தருவான். என்னோட லைஃப்ல நான் சொல்றேன், அதை நான் எனக்கு வச்சுக்கிறேன்னா மத்தவங்களுக்கு கொடுக்குறேன்னாங்கிறது என்னோட உரிமை, என்னோட நினைப்பு, என்னோட ஈமான். ஆனா தருவான். சுப்ஹானல்லாஹ். அப்படி அல்லாஹ்வை நம்பாம அடகு கடைக்காரனை நம்புற ஒரு கூட்டமாயிட்டோம் நம்ம நிறைய பேரு. அதனால காத்திருந்து ஒரு நல்ல மாப்பிள்ளைக்காக காத்திருக்கிறது, தவக்கல் வைக்கிறது, அல்லாஹ் தருவான் எனக்கு. நகை கேட்காத, சீர்சனத்து இல்லாத பெண்ணுடைய ஈமானை கொண்டு மாப்பிள்ளை வரும். நான் அல்லாஹ்வை நம்பிக்கை வச்சிருக்கேன் அப்படின்னு வெயிட் பண்றது இல்ல. நடந்துட்டா போக முடியாது. ரைட் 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 போனா ரைட், நகை போடணுமா, சீர் செய்யணுமா, அவங்க அதை செஞ்சாங்க இவங்க அதை செஞ்சாங்க, நானும் இதை செஞ்சேன் அப்படின்னு. ரசூலுல்லாஹ் நரகத்துல யாருடைய எண்ணிக்கை அதிகமா பார்த்தாங்களாம்? பெண்களுடைய எண்ணிக்கை தான் அதிகமா பார்த்தாங்களாம். அவங்களுக்கு சொர்க்கமும் காட்டப்பட்டுச்சு, நரகமும் காட்டப்பட்டுச்சு. நரகத்துல நிறைய பேர் ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமா இருக்காங்களாம். என்ன காரணமா இருக்க முடியும்? நிறைய பலவீனப்பட்டது ஒரு வேலை காரணமா இருக்கலாம். என்னென்ன காரணங்கள் பெரிய லிஸ்ட்ல இருக்கு, அதுல வட்டியும் இருக்கும். நல்லா பாதுகாக்கணும். அந்த மகரை படைச்ச லிஸ்டெல்லாம் நல்லா கடிச்சு விடணும்.
நிறைய துவா செய்வோம். இனி நடக்கிற திருமணங்களை மகர் படி நடக்கும். எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணுங்க. கை தூக்கின 20 தாய்மார்கள் சேர்ந்து பொம்பளை பிள்ளை வச்சிருக்கவங்க இந்த இடத்துல இருந்து முடிவு பண்ணுங்க. அல்லாவுக்காக நகை கேட்டா, சீர்சனத்தை கேட்டா, ஆடவர் திருமணம் கேட்டா, வலிமா விருந்து 5 லட்சம் 10 லட்சம்னு கேட்டா நாங்க பிள்ளைய கொடுக்க மாட்டோம். திருமணத்தின் பொருளை எந்த சீரும் செய்ய மாட்டோம். மரக்கட்டில், மர ஜாமா, மர பீரோ வாங்கி தர மாட்டோம். பிள்ளைகள்லாம் வச்சிருக்காங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தா 6 மாசம் ஒரு வருஷம் கழிச்சு என்ன செய்யணுமோ நாங்க செய்வோம். அது தெளிவா சொல்லணும். என்ன செய்ய முடியுமோ அதை செய்வோம். என்னென்ன செய்யணும்னு சொல்லக்கூடாது. நம்ம பிள்ளைங்க தானே செய்ய போறோம், நல்லா வச்சிருக்காங்களான்னு பார்த்து செய்வோம். திருப்பூர்ல என்ன நடந்துச்சு இந்த மாசம்? 300 பவுன் நகை போட்டு 75 லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கி கொடுத்து அந்த பிள்ளை தற்கொலை பண்ணி செத்து போயிட்டா. வரதட்சணை கொடுக்க தாங்க முடியாம. என்ன நடந்துச்சு? 300 பவுன் நகை போடுற நிலைமையா நம்ம இருக்கோம், 75 லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கி தர நிலைமையா இருக்கும். அப்படி இருந்து பிள்ளைகளை காப்பாற்ற முடியல. நம்ம இஸ்லாம் நமக்கு சலுகை தெளிவா தந்திருக்கு, சட்டத்தை தந்திருக்கு. மகர், இந்த மகரை உடைச்சு நகை போடுறதும் அலங்காரத்தை வெளிக்காட்டுறது தான். இந்த மகரை உடைச்சு சீர் செய்யறதும் அலங்காரத்தை வெளிக்காட்டுறது தான். இந்த மகர் சட்டத்தை உடைச்சு ஆடம்பர கல்யாணம் பண்றதும் வெளிக்காட்டுறது தான். பொம்பளை பிள்ளைங்க சீர் சிங்காரிச்சு போனது ஊருக்கு முன்னாடி உட்கார வச்சு ஆம்பளைங்கெல்லாம் போய் சீர் போடுறாங்களாமே, எப்படி போட முடியும்? மார்க்கம் அனுமதிக்கவே இல்லையே. ஆம்பளை இடத்துக்கு மணப்பெண்ணை பார்க்கணும் முதல்ல. பல இடங்கள் இருக்கு. பொதுவுல உட்கார வச்சு எல்லாரும் பார்க்கறது இஸ்லாத்துல இல்லவே இல்லை. அவள் ஹிஜாபோட பேணக்கூடியவள் மாஷா அல்லாஹ். இவ்வளவு அலங்காரத்தோட யாரும் அந்நியாக்கள் பார்க்க வேண்டிய எந்த தேவையும் இல்லை, எந்த அவசியமும் இல்லை, அந்த மார்க்கம் அனுமதிக்கவும் இல்லை.